இது போடல, பெருஞ்சீரகம் போடல.
பெருஞ்சீரகம் எங்க இருக்கு? இருக்கா
பெருஞ்சீரகம் இருக்கா? கடுகு போட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு
அது எள்ளு. இப்ப கடுகு வேணாம், அப்படிதானா?
Hi friends.
ஆமா,
கடுகு போட்டாச்சு.
நான் கடுகு கடுகு போட்டாச்சா?
ஆ
கருவேப்பிலை,
நல்ல மிளகு வேணுமா?
நல்ல மிளகு பொடி கடைசியா போட்டு போடலாம்.
பொடி கடைசி. பெருஞ்சீரகம் எங்க? டேய், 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 என்ன தேடியா?
Hi friends, second second chef
PJ பா PJ PJ பாலுவலி.
குழந்தை
குழந்தையேசு மற்றும் பிஜே பாரளியோட நண்டு ரோஸ்ட்.
ரிவ்யூவர் பழம்.
பொடியா இருக்கு, முழுக்கு இல்லையா?
என்னது பொடி?
பெருஞ்சீரக பொடி இருக்கு.
கடைசியா
மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணு. கடு போட்டுச்சா?
ஆ
வெந்தயம்
கருவேப்பிலை போடல.
கருவேப்பிலை.
இப்படி போடணுமா?
ஆமா, போட்டுட்டு உள்ளியே நல்லா வதக்கு உப்பு போட்டு.
கடு பொட்டியாச்சுல்ல.
ஆ
ம் பச்சை மிளகாயும் சேர்த்து போடு.
ஒரே
சேர்த்திக்கிட முடியும்.
உப்பு போடு. அடுத்தது
போய் ஒழுங்கா எடு. ஐயோ உனக்கு மூஞ்சி எடுத்துட்டு இருக்கேன்.
இது வயிற்றுலாமா?
ஸ்டூபிட் குழந்தையேசு ஒழுங்கா
பச்சை மிளகையும் சேர்த்து போடு. வேணும், பச்சை மிளகையும் போடு.
ஓ, பச்சை மிளகு பழத்து இருக்கு.
சோத்த பழுத்த மிளகு.
அதுக்கு அடியில இன்னும் அந்த இது இருக்கு, உள்ளி இருக்கு.
அதான் ஹைட் அண்ட் சீக்கா.
உனக்கு என்ன இது?
மாறு போல.
டிஸ்டர்பன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போடுறாங்க.
தேவையான அளவு சொல்லு.
உப்பு தேவையான அளவு.
அது எவ்வளவு தேவை
தேவையற்ற அளவு. பல்க் இது என்ன? Palm oil.
இதயம் நல்லெண்ணெய். தினம்தோறும் வாங்கும் இதயம். புஸ்தக விளம்பரம் பார்த்தது இல்லையா?
ஆமா, மிளகு, மஞ்சள்
நிறுத்தி வதங்கட்டு வெப்படப்படாத. சாப்பிட்டுட்டு
கொட்டி தெரிச்சு
கொஞ்சம் கொஞ்சம் இடுல.
ஆரஞ்சு கலர்ல வரணும் ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் வதக்குங்க.
போல.
ஒன்னு ரெண்டு
மச்சான், இந்த வாட்டி சம்மர் பயங்கரமா இருக்கும்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஏசி வாங்கணும். என்ன ஏசி வாங்கலாம்? டார்லிங்ல லேட்டஸ்ட் எல்ஜி இன்வெர்டர் ஏசிக்கு செம்ம ஆஃபர் போயிட்டு இருக்கு.
காபி பொடி வாங்கலாம்.
தௌசண்ட் ட்ரிபிள் நைன் தான் இஎம்ஐ. நீ கார்டுல வாங்கினா கூட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரை கேஷ்பேக் தராங்க.
எல்ஜி ஏசி வாங்க, டார்லிங் வாங்க.
கடையில இருந்து வாங்கலாம். இந்த ஹோல்சேல் கடையில இருந்து
வேலை அவங்க வாங்க போகணும். நடந்து போக பிராணி இல்லையே.
நம்ம அது சந்தைக்கெல்லாம் போன அஞ்சுக்கு
ஆமா, அப்புறம் வேற என்ன வாங்கணும்னு நினைச்சேன்?
சீனி வாங்கின நம்மள சீனி வாங்கினியா?
நேரம் பன்னிரண்டு மணி பதினைந்து.
இந்த தண்ணி வச்சு ரெண்டு நாள் சொல்லுங்க. பழைய ஏரியா நல்லா இருக்கு இல்லையா?
மெல்பா வேற தக்காளி இருக்கா?
ஆறா இல்ல
காதலெனும் வடிவம் கண்டேன், கற்பனையில் இன்பம் கொண்டேன், கொண்டேன்.
நம்மளே ஆனந்து லே
மாலையிடும் நாளை எண்ணி மயங்குகிறேன் ஆசை கண்டேன். காதலெனும் வடிவம் கண்டேன்.
பென்னி நீ வெளிநாட்டு போவியா? போ, எப்ப போவா?
தெரியாது.
இப்ப தாமசம் நல்லா போடுவேன். இதுல சர்பத் ஊத்தி குடிக்கிறதோட சும்மா குடிச்சாதான் மாமி நல்லா இருக்கும். வேணாம்
தண்ணி எங்க இருக்கு? நல்ல தண்ணி. தண்ணி இருக்கா?
இது நல்ல தண்ணி தான்.
ம் ம் இது கூடுதல் தான்.
போதும்ல?
போதும் போதும்.
திவினுகள் போல அப்படி இருந்தா
இது மசாலா கம்மியோ, உள்ளியும் தக்காளியும் கம்மியோ.
அவன் மணலிகரக்காரன் அன்சிக்கு என்ன கூட்டிட்டு வர யாரை ஏற்பாடு பண்ணி இருக்குது கேட்க.
அப்படிதான் தோணும். மல்லி இது ம மெல்பை மல்லி தானே?
லே ஆமா, இறங்குனோடனே சான் சொல்லியானா சாயங்காலம் கொண்டு என்ன கூட்டிட்டு போக யாரை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்னு.
மிளகு இந்தியா.
இந்த மிளகு எங்க?
மிளகு
வேற காரணா ஃப்ரை ஃபிஷ் மசாலா போடலாம், பெருஞ்சீரகம் போடலாம்.
நான் பெப்பர் எடுத்தாரேன்.
என்ன
ஃபிஷ் மசாலா ஒன்றும் போடக்கூடாது.
பெருஞ்சீரகம் போடு.
கொஞ்சம் சுனி
வேண்டாம், பெருஞ்சீரகம் மட்டும் போடு.
அங்க ஒரு பெருஞ்சீரக பொடி என்ன இருக்கு?
பாக்கெட் இருக்குதா?
மெல்பா அங்க இருக்கு.
தாயே வேண்டாம், ஒன்றும் செய்யாண்ட.
என்னது? ஃபிஷ் மசாலா இங்கேயும் இருக்கு, எங்க வீட்லயும் இருக்கு.
இந்த கஷ்டமே பட. Lots of oils.
தினம் இது அப்படியே போட்டு.
ஓ
முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சிஞ்சுக்கு அஞ்சு மாசம் இனி இங்க நின்னாதான் அவளுக்கு சந்தோஷம் இல்ல சிஞ்சு?
ஆமா,
நாங்க ஒத்தைக்கு பாட்டியும் பாட்டியும் போயிட்டு வெளிநாட்டுக்கு.
எங்க போச்சு?
பாட்டி நீங்க வந்தாவே ஒத்த இல்ல.
நீ மாதிரி நான் திண்டி.
அல்ல இதெல்லாம் மசாலா கம்மின்னு நினைக்கிறேன். நிறைய இருக்கு.
ஆமா, அதான் நான் வாரி போட போனேன். நீ பாரு உருவ.
ஆ, மசாலா நிறைய போடு. அந்த மிளகு பொடி நிறைய போடல.
இல்ல, உள்ளி தக்காளி அப்படியே
உள்ளி தக்காளி ஒரு மூணு அண்ணமாவது போடணும்.
ஒன்னும் நான் போட்டு.